அன்பார்ந்த ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். வகுப்பினை சரஸ்வதி ஸ்லோகத்தோடு துவக்குவோம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. நேயர்களே, சென்ற வகுப்பிலே அகாராந்த புல்லிங்க சொற்களோடு அஸ்தி ஸ்தஹா சந்தி என்பதை இணைத்து நாம் எளிமையான வாக்கியங்களை கற்றுக்கொண்டோம். இன்று ஈ என்கின்ற எழுத்திலே முடியக்கூடிய சொற்கள் சிலவற்றை பார்ப்போம். ஹரி, ஹரி, ஹரி. இப்போ ஹரி சப்தா, ஹரி என்கின்ற சொல் இல்லையா? இப்போ நீங்களே ஊகிச்சு சொல்லலாம். இப்போ ராம சப்தகாங்கிறது அகாராந்தகா அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி இப்போ ஹரி சப்தகான்னு சொல்றேன். அப்போ அதனுடைய தலைப்பு என்னவாக இருக்கும்? ஈல முடியறதா? அதனால ஈ என்கின்ற எழுத்துக்கு என்ன சொல்லணும்? இகாரன்னு சொல்லணும். முடிவில் இருக்குங்கிறதுனால அந்தஹா இகாராந்தஹா. புல்லிங்க சொல், அதனால புல்லிங்கஹா ஹரி சப்தஹா. இப்போ ஹரி சப்தஹான்னு சொன்னாலே உடனே என்ன பண்றோம்? ஒரு தலைப்பை நாம் சொல்லுகின்றோம். அந்த தலைப்புல என்ன இருக்கும்? ரெண்டு விஷயம் இருக்கும். ஒண்ணு, அதனுடைய சொல்லினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய எழுத்து என்ன, என்ன லிங்கம் அது அப்படிங்கிற ரெண்டு குறிப்புகள் இருக்கும். அகாராந்தஹா புல்லிங்கஹா ராம சப்தஹான்னு பார்த்தோம். இப்போ ஹரி சப்தமா இருந்தா எப்படி சொல்லணும்? இகாராந்தஹா புல்லிங்கஹா ஹரி சப்தஹா. முனி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? தமிழ்ல முனிவர் அப்படிங்கிறோம் இல்லையா? அதான் முனி, முனி அப்படிங்கிற சப்தம். அப்போ முனி சப்தஹா அதனுடைய தலைப்பு என்னவா இருக்கணும்? இகாராந்தஹா புல்லிங்கஹா முனி சப்தஹா. ரிஷி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதனுடைய தலைப்பு என்னவா இருக்கணும்? இகாராந்தஹா புல்லிங்கஹா ரிஷி சப்தஹா. கவி, இகாராந்தஹ புல்லிங்கஹ கவி சப்தஹ. கபி ப கபி, அதனுடைய தலைப்பு என்னவா இருக்கணும்? இகாராந்தஹ புல்லிங்கஹ கபி சப்தஹ. இப்போ நம்ம ஈல முடியக்கூடிய சொற்கள் சிலவற்றை பார்த்தோம். அதனுடைய தலைப்பு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இகாராந்தஹ புல்லிங்கஹ ஹரிசப்தஹ, இகாராந்தஹ புல்லிங்கஹ கவிசப்தஹ, இகாராந்தஹ புல்லிங்கஹ முனிசப்தஹ, இகாராந்தஹ புல்லிங்கஹ ரிஷி சப்தஹ அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ இதனுடைய பிரதமா விபக்தி ஏகவச்சனம், த்விவச்சனம், பகுவச்சனம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பிரதமா விபக்தி ஏகவச்சனம், ஹரிசப்தத்தினுடைய பிரதமா விபக்தி ஏகவச்சனம் ஹரிஹி, ஒரு விசர்க்கம் சேர்த்தோம். த்விவச்சனம் ஹரி, ரிய ரீன்னு ஆக்கிட்டோம். ஹரிஹி ஹரி. அதனுடைய பகுவச்சனம் ஹரயஹ. ரீ இருந்தது ரானாச்சு, யா சேர்த்துட்டோம். ஹரயஹ. ஹரிஹி ஹரி ஹரயஹ. ஹரிஹி ஹரி ஹரயஹ. ஹரிசப்தத்தினுடைய பிரதமா விபக்தி ஏகவச்சனம், த்விவச்சனம், பகுவச்சனம். முதலாம் வேற்றுமை, ஒருமை, இருமை, பன்மை. ஹரிஹி ஹரி ஹரயஹ. அதே மாதிரிதான் மற்ற சில சொற்களை, இகாராந்த சொற்களை எடுத்துக்கொள்வோம். முனி, முனி சப்தத்துக்கு சொல்லி பார்க்கலாம். முதல்ல தலைப்பை சொல்லலாம். இகாராந்தா புல்லிங்கா முனி சப்தா. இப்போ பிரதமா விபக்தி ஏகவச்சனம், த்விவச்சனம், பகுவச்சனம் சொல்லணும். என்ன? முனி முனி முனயஹ. ரிஷி சப்தா தலைப்பு இகாராந்தா புல்லிங்கா ரிஷி சப்தா. பிரதமா விபக்தி ஏகவச்சனம், த்விவச்சனம், பகுவச்சனம். ரிஷிஹி ரிஷி ரிஷயஹ.
கவி சப்தः கவிஹி கவி கவயः. பிரதமா விபக்தி ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம் கவிஹி கவி கவயः. கபி இகாராந்தः புல்லிங்கः கபி சப்தः கபிஹி கபீ கபயः. இது போன்று இகாராந்த சொற்கள் அதனுடைய பிரதமா விபக்தி ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டிருக்கிறோம். நல்லா புரிஞ்சது இல்லையா? இப்போ இந்த சொற்கள் வந்தால் இதை பயன்படுத்தி அஸ் அஸ்தாத்து இருக்கே அதையும் பயன்படுத்தி எப்படி வாக்கியத்தை அமைப்பது? ரொம்ப சுலபம். பிரதமா விபக்தி ஏகவச்சனம் என்ன? ஹரிஹி. இப்போ பிரதம புருஷ ஏகவச்சனம் என்ன? அஸ்தி. ஹரிஹி அஸ்தி. த்விவச்சனம் என்ன? ஹரிஹி ஹரி த்விவச்சனம். ஹரிஹி ஹரி ஹரி த்விவச்சனமா? இப்போ ஸ்தஹா த்விவச்சனம். ஹரிஹி ஹரி ஸ்தஹா. பகுவச்சனம் என்ன? ஹரயஹ. வினை சொல்ல சந்தி அப்படிங்கிறது பகுவச்சனம். ஹரயஹ சந்தி. ஹரிஹி அஸ்தி ஹரி ஸ்தஹ ஹரயஹ சந்தி. முனிஹி அஸ்தி முனி ஸ்தஹ முனயஹ சந்தி. ரிஷிஹி அஸ்தி ரிஷி ஸ்தஹ ரிஷயஹ சந்தி. கவிஹி அஸ்தி கவி ஸ்தஹ கவயஹ சந்தி. கபிஹி அஸ்தி கபீ ஸ்தஹ கபயஹ சந்தி. ஆகவே இகாராந்த புல்லிங்க சொற்கள் பிரதமா விபக்தி ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம் தெரிந்து கொண்டு அஸ்ங்கிறதான அஸ்தி ஸ்தஹா சந்தி அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டு இணைத்தோம் என்று சொன்னால் எளிமையான வாக்கியங்கள் நாம் அமைக்க முடியும் அப்படிங்கிறத கற்றுக்கொண்டிருக்கிறோம். மற்றவை மற்ற சப்தங்களை அடுத்த வகுப்பிலே பார்ப்போம். தன்யவாதா. புனர்மிலாம.